Nayanthara வந்து விவாகரத்து பண்ணுறாங்க விவாகரத்து பண்ணுறாங்கன்னா அப்படியே ரொம்ப பேர் உருட்டுறாங்க. அது வந்து அவசியம் இல்லை. அப்படி நடந்தால் அது வெளியே தெரிய போகுது. ஒரு நல்லா இருக்கிற குடும்பத்தை எதுக்கு தேவையில்லாமல் வந்து நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று. Nayanthara வந்து நேரடியாக வந்து ஒரு சில குறிப்பிட்டு ஒரு அடையாளப்படுத்தி ஒருத்தர் திட்டினாங்கன்னா அது அந்த வலைபேச்சில் இருக்கிற அந்த மூன்று பேர் மூன்று பேர் மட்டும்தான் அவங்க குறிப்பிட்டு சொன்னது, மூன்று குரங்குகள் சொன்னது. பல நடிகர்களுடைய கண்ணீருக்கு அல்லது நடிகைகளுடைய நடிகர்களுடைய மனைவிகளின் கண்ணீருக்கு ஆளானவங்க தான் Nayanthara. அதில் எந்த தயக்கமும் இல்லாமல் நான் சொல்லுவேன். நடிகைகளை பெரும்பாலும் நடிகை நல்ல மார்க்கெட் உள்ள நடிகைகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற இயக்குநர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து நடிகர்களாக இருக்கட்டும், அவன் டம்மி பீஸாக இருப்பான். இவங்ககிட்ட ஏன் நம்ம அடிமையாக இருக்கணும்னு நினைக்கலாம். அல்லது இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அதிகாரம் செலுத்தும் போது அதை எதிர்த்து கேட்குற கணவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டைவர்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் நடக்குது. ஏன் நடிகைகளோட டைவர்ஸ் வந்து எளிதாக நடக்குதுன்னா இதுதான். எதிர்த்து கேள்வி கேட்டால் அந்த புருஷனை டைவர்ஸ் பண்ணுவாங்க. நேரடியாக கணவனை கூப்பிட்டு ஒரு ரெண்டு அறை விட்டால் கூட பிரச்சனையே கிடையாது, வெளியே தெரியாமல் போயிட்டுருக்கோம். இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பதிவு போட்டு நீக்கும் போது இது யாருக்காக போட்டாங்க, எதுக்காக போட்டாங்க, ஏன் போட்டாங்க, எப்படி போட்டாங்க, எதுக்காக நீக்கினாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்
சமீபத்தில் ஒரு செய்தி, நடிகை Nayanthara விக்னேஷ் சிவன் விவாகரத்து அப்படின்ற மாதிரி வந்து சமூக வலைத்தளம் பரவிட்டு இருக்கு. அது உண்மையா வதந்தியானே தெரியல. அது வேற இல்லாமல் Nayanthara அவர்கள் ஏதோ போஸ்ட் போட்டாங்க, அதை டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் நிறைய பேர் எடுத்து வச்சிருக்காங்க. இதில் உண்மையா சார் இது?
சார். எல்லாரும் அதே போட்டு Nayanthara வந்து டைவர்ஸா டைவர்ஸான்னு போட்டு எல்லாருடைய ஆசையை ஒன்றா சொல்லிக்கிறாங்க. அதாவது Nayanthara டைவர்ஸ் பண்ணால் வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க, அவங்க பண்ணுவாங்களான்னு ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு சார். அது வந்து அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அது வந்து விக்னேஷ் சிவன் மீது உள்ள கோபம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு நிறைய தெரியும், சில நேரங்களில் வந்து ஒருத்தர் மீது வந்து இப்போ வந்து கோபத்தை வந்து இந்த நவீன உலகத்தில் தங்களுக்கான கோபத்தை வெளிக்காட்டுறதுக்கு இந்த இந்த மாதிரியான இணையத்தை பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னா திடீர்னு வந்து ஃபேஸ்புக்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தியை போட்டு அதுக்கப்புறம் அதை டெலிட் பண்ணுறதுன்றது வந்து இப்போ சமீபத்தில் வந்து குறிப்பாக வந்து சினிமா வட்டாரத்தில் சொல்ல முடியாது, இந்த காதலர்கள் மத்தியில் அல்லது வந்து கணவன் மனைவி மத்தியில் இப்படியான பேச்சுக்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. பேச்சுக்கள்னால் அந்த அந்த வாக்குவாதங்கள் அது சில நேரங்களில் நடக்குது. அந்த மாதிரி கணவன் மனைவி நேருக்கு நேர் வந்து இப்போ சண்டை போட்டது போக இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சண்டை போடுற மாதிரி ஒரு காலகட்டம் ஆயிடுச்சு. இது அப்படி தான் இருக்குது. எல்லா ஆப்பையும் பயன்படுத்துகிறாங்க. இன்ஸ்டாகிராமும் சரி, வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் வந்து இன்பாக்ஸு, இதெல்லாம் வந்து ஒருத்தருடைய கோபத்தை வந்து எப்படி காட்டுறதுன்னா நேருக்கு நேர் காட்ட முடியல. சில நேரங்களில் இப்படி வந்து கவிதை வடிவில் அல்லது வந்து அது அது வந்து காதல் தான் கிடையாது, கோபத்தை கூட அப்படி காட்டுறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ஊழல் கணக்கில் எடுத்துக்கணும் சார். எப்படி காதலை வந்து வெளிக்காட்டுறதுக்கு வந்து இந்த இணையம் பயன்படுதோ அதே மாதிரி தங்களுடைய ஊடலையும் கோபத்தையும் கூட வந்து காட்டுறதுக்கு வந்து அல்லது வந்து என்ன சொல்றது தங்களுடைய ஆற்றாமையை வந்து வெளிப்படுத்துகிற வந்து ஒரு உத்தியாக கூட இதை வந்து இந்த ஊடகங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம இதை வச்சு அவங்களுக்கு வந்து Nayanthara வை வந்து விவாகரத்து பண்ணுறாங்க விவாகரத்து பண்ணுறாங்கன்னா அப்படியே ரொம்ப பேர் உருட்டுறாங்க. அது வந்து அவசியம் இல்லை. அப்படி நடந்தால் அது வெளியே தெரிய போகுது. ஒரு நல்லா இருக்கிற குடும்பத்தை எதுக்கு தேவையில்லாமல் வந்து பிரிக்கணும்? அதை பற்றி பேசுகிறதே வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் அந்த அம்மாவுக்கு தேவையில்லாமல். அவங்களால வந்து பல பிரச்சனைகள் கடந்த காலத்தில் பல நடிகர்களுக்கு நடந்ததெல்லாம் உண்மை. அவங்களால வந்து சினிமா வட்டாரத்தில் எப்படி இருந்தாலும் வந்து கேட்டிங்கன்னா Nayanthara வால் சில விவாகரத்துகள் நடந்தது வந்து உண்டு. அதே மாதிரி Dhanush ஆலையும் சில விவாகரத்துகள் நடந்தது உண்டு, ரெண்டு பேருமே. அது வந்து எல்லாருக்குமே தெரியுமே. பட் இப்போ வந்து ஒரு குடும்பத்தோடு வாழ்ந்து ரெண்டு பிள்ளைகளோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து இந்த நேரத்தில் வந்து ஒரே ஒரு ட்விட்டை மட்டுமே வந்து வச்சுக்கிட்டு என்ன அது வந்து அவங்க யாரை வந்து அவங்க கோபத்தில் வெளிப்படுத்துனாங்க, யாரை முட்டாள் சொன்னாங்க, யாரை அறிவாளி சொன்னாங்க அப்படின்ற நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று. Nayanthara வந்து நேரடியாக வந்து ஒரு சில குறிப்பிட்டு ஒரு அடையாளப்படுத்தி ஒருத்தர் திட்டினாங்கன்னா அது அந்த வலைபேச்சில் இருக்கிற அந்த மூன்று பேர் மூன்று பேர் மட்டும்தான் அவங்க குறிப்பிட்டு சொன்னது, மூன்று குரங்குகள் சொன்னது. மற்றபடி மற்றவங்களை முட்டாள் சொல்கிறாங்க இல்லை அறிவாளி சொல்கிறாங்க, அவங்க யாரை சொன்னாங்கன்னு நம்ம குறிப்பிட்டு நம்ம எடுத்துக்க முடியாது. குறிப்பிட்டு நம்ம எடுத்துக்கணும்னா அந்த குரங்குகள்னு சொன்னது அந்த மூன்று பேரை, அவ்வளோதான். ஆனால் ஏன்னா அவங்க சொல்லி சொன்னாங்க, இந்த மூன்று பேர் வந்து ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறாங்கன்னா அவங்க தான் பேசுகிறாங்க. அதுமாதிரி முட்டாள்னு சொல்லும் போது அது வந்து முட்டாளோ அல்லது வேறு எந்த வார்த்தையை சொல்லி அவங்க வந்து Nayanthara வந்து ட்விட்டு போட்டிருந்தாலும் கூட அது இன்னார் தான் நம்ம எடுத்துக்க முடியாது. விக்னேஸ்வரன் தான் சொன்னாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
சார், இது சம்பந்தமாக Prabhu Deva அவர்கள் கூட ஏதோ கமெண்ட் பண்ணதாக ஒரு செய்தி பரவிட்டு இருக்கே சார், உண்மையா அது?
சார் அது நீங்கள் சொல்கிறதுன்னா அவங்கவுங்களுக்கு பல பேருக்கு வந்து அவங்க வந்து ஒரு கோபங்கள் இருக்கலாம், கோபதாபங்கள் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கங்கள் இருக்கலாம், வருத்தங்கள் இருக்கலாம். அதை வெளிப்படுத்துறதுக்காக கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செய்தி போட்ட உடனே இணையத்தில் பற்றிக்குது. அது காரணம் என்னென்னா Nayanthara வுடைய கடந்த கால வாழ்க்கை. ஸோ Nayanthara வுக்கு நமக்கு தெரிஞ்சு Nayanthara வுக்கு Nayanthara வோட கடந்த கால வாழ்க்கையில் வந்து ஃபஸ்ட்டு நிற்கிறதுனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது Simbu தான். அதுக்கு பிறகு வந்து Prabhu Deva, இன்னும் எத்தனை பேர்ன்றது வந்து அவங்க தான் லிஸ்ட்டு போட்டு தரணும். எத்தனை பேரோட வாழ்க்கையில் இவங்க வந்து லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்றது நமக்கு தெரியாது. அவங்க சொன்னால் தான் தெரியும் நமக்கு. ரொம்ப ரொம்ப கிளியராக தெரிய வேணும்னா அவங்க சொல்லணும், யார் Nayanthara தான் சொல்லணும். ஆனால் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சினிமா வட்டாரத்தில் வந்து பெரிய நீண்ட பட்டியல் இருக்குது. Nayanthara வந்து Nayanthara வால் ஏமாற்றப்பட்டவர்கள் சொல்லிட்டு இல்லை பாதிக்கப்பட்டவர்கள் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்தாங்கன்னு வச்சுங்களேன், ஆண்கள், அது பெரிய லிஸ்ட் இருக்குது. பெரிய சங்கமே நடத்தலாம். ஒரு சங்கத்துக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு சங்கத்துக்கு வந்து ஒரு ஏழு பேர் இருந்தால் ஒரு சங்கம் நடத்தலாம், சரிங்களா?
ரெண்டு பேர் விட்னஸ் வேணும், அவ்வளோதான். ஆனால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம்னு ஒன்று ஆரம்பித்தான்னு வச்சுக்கலாம். சினிமாவில் வந்து சினிமா நடிகர்கள் அல்லது இயக்குநர்கள் அல்லது வேறு இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இவங்கெல்லாம் நாங்கள் Nayanthara வால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம்னு சொன்னால் தாராளமாக ஒரு சங்கம் நான் வந்து ஆரம்பிக்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது. ஏழு பேர் இருந்தால் ஒரு சங்கம் ஆரம்பிக்கலாம். அப்படி தான் இதை வந்து எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது என்ன, யார் வேணாலும் அந்த என்ன சொன்னால் அந்த ஏக்கத்தை வெளிப்படுத்துவாங்க.
சார், இதுக்காக வந்து Simbu ஏதோ தகவல் சொன்னதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கேன் சார். இது எப்படி சார் பார்க்கறது?
இதெல்லாம் வந்து ரூமர்ஸ் சார். Simbu வை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு புது மனுஷனாக மாறி நீண்ட வருடங்கள் ஆகுது. எந்த கிசுகிசுப்பும் எந்த நடிகையோடும் இணைச்சி அவர் பேசப்படல. இன்னும் சினிமாவில் தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. எந்த நடிகையோடும் வந்து அவர் கிசுகிசுக்கப்படல. அதெல்லாம் கடந்த காலம். எல்லா மனிதருக்கும் ஒரு கடந்த காலம் இருக்குல்ல. அந்த மாதிரி கடந்த காலத்தில் வந்து Nayanthara வால் வந்து இணைச்சி பேசப்பட்ட ஒரு ஆண் சிங்கம் Simbu. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை வந்து வேறு மாதிரி அவர் மாற்றிக்கிட்டார். இன்றைக்கி வந்து அவர் முழுக்க முழுக்க வந்து சினிமா தான் பொண்டாட்டின்ற மாதிரி அவர் போயிட்டுருக்கிறாரு. ஸோ அதனால் ஒரு கெரியரில் வந்து அடுத்த லெவலுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதனை போயிட்டு மீண்டும் வந்து கடந்த காலத்தில் கொண்டு வந்து இணைச்சி பேசக்கூடாது. ஆனால் Nayanthara வந்து பல நடிகருடைய கண்ணீருக்கு ஆளானவங்க தான், அது வந்து கன்ஃபார்ம். பல நடிகர்களுடைய கண்ணீருக்கு அல்லது நடிகைகளுடைய நடிகர்களுடைய மனைவிகளின் கண்ணீருக்கு ஆளானவங்க தான் Nayanthara. அதில் எந்த தயக்கமும் இல்லாமல் நான் சொல்லுவேன், அது உண்மை. பல பேருடைய பேட்டியே ஆதாரமாக அதுக்கு இருக்குது. Nayanthara வால் கண்ணீர் சிந்தக்கூடிய நடிகர்களின் மனைவிகள் உண்டு, நடிகர்களும் உண்டு.
இல்லை சார், இது போன்ற வதந்திகளோ இல்லை செய்திகளோ வருவதற்கு என்ன காரணம்? Nayanthara அவர்கள் வந்து நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா இவங்கெல்லாம்?
இல்லை, இண்டி இண்டிவிஜுவல் கேரக்டர் தான் சார். அவங்க இண்டிவிஜுவல் அந்த கேரக்டர் இருக்குல்ல, கேரக்டர் வந்து எல்லாரும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. ஒரு ஆணவமான ஒரு திமிரான அப்படி ஒரு கேரக்டராக வந்து Nayanthara வந்து கடந்த காலத்தில், நான் ஆரம்பத்தில் சொல்ல, இப்போ சமீப காலத்தில் அவங்களுடைய நடவடிக்கை கல்யாணத்துக்கு பிறகு, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருந்தது இல்லையா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள், பேச்சுக்கள் எல்லாம் வந்து தான் இன்னும் ஒரு பெரிய மெகா ஸ்டார் மாதிரியும் சூப்பர் ஸ்டார் மாதிரியும் லேடி சூப்பர் ஸ்டார்லாம் அவங்களே போட்டுக்கிட்டு பயோகிராபிக் போடுறது, இப்படி தான் கொஞ்சம் வந்து ஒரு தற்குறித்தனமான ஒரு ஆணவமான திமிரான ஒரு நடவடிக்கை வந்து Nayanthara கிட்ட இருக்கிறதெல்லாம் உண்மைதான். இது வந்து ஒரு திறமையை திறமையான ஒரு நடிகை வந்து இப்படி வந்து ஒரு என்ன சொல்லுனா ஒரு தன்னம்பிக்கையோடு பயணிக்கிறதுல தப்பு கிடையாது. அந்த தன்னம்பிக்கை வந்து கூடுதலாக வந்து ஆகும்போது அல்லது அதை வந்து வெளிக்காட்டும் போது அது பார்வையாளர்களுக்கு வந்து கேட்டால் ஒரு திமிரான ஆணவமான நடவடிக்கையாக தெரியுது. அதனால் இண்டிவிஜுவல் கேரக்டர் வந்து இதுதான் இவங்க கேரக்டர்னு ஒன்று இருந்ததுன்னா அது பிரச்சனை இல்லை.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு விதமாகவும் கல்யாணத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமாகவும் இருக்கும்போது விமர்சிக்கப்படுது. அந்த வகையில் தன்னம்பிக்கை, மிகுதியான தன்னம்பிக்கை இருந்தால் கூட அது வந்து பார்வையாளருக்கு வந்து ஒரு ஆணவமாக திமிரா தெரிய வரும்.
இது சம்பந்தமாக விக்னேஷ் சிவன் அவர்கள் தரப்புலேருந்து கூட எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இருக்கே சார்.
சார், அது உங்களுக்கு நல்லா தெரியும் சார். பொதுவாகவே இந்த இயக்குனர்கள் வந்து இல்லை சினிமா நடிகர்கள் வந்து நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து, நான் விக்னேஷ் சிவன் சொல்லவே இல்லை, அவங்க ஒரு அடிமையாக தான் சார் இருப்பானுங்க. நடிகைகளை பெரும்பாலும் நடிகை நல்ல மார்க்கெட் உள்ள நடிகைகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற இயக்குநர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து நடிகர்களாக இருக்கட்டும், அவன் டம்மி பீஸாக இருப்பான். அங்கே வந்து அந்த நடிகை தான் வந்து பிரதானமாக இருப்பான். இவன் வந்து ஒரு எடுப்புடி மாதிரி இருப்பான். அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுப்பு வேலை செய்கிற மாதிரி இருப்பாங்க, அவ்வளோதான். பெரும்பாலான நான் வந்து பெரிய ஸ்டார் நடிகைகளை கல்யாணம் பண்ணிக்கிற புருஷங்கள்லாம் எப்படி நினைக்க இருக்கிறாங்க நீங்கள் பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஒபீடியண்ட்டாக ரொம்ப கீழ்ப்படிஞ்சு அவங்க சொல்லக்கூடிய இதை செய்யக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்ல விசுவாசமுள்ள ஒரு காவலாளி, அந்த ரேஞ்சில் தான் பல நடிகைகளுடைய கணவர்கள் இருக்கிறாங்க. நான் வந்து குறிப்பிட்டு யாரையும் சொல்லலை, பல நடிகைகளுடைய கணவர்கள் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு விசுவாசமுள்ள ஒரு என்ன சொன்னால் ஒரு ஊழியன் மாதிரி தான் இருக்கிறாங்க. அது சரி தப்புன்றதுக்குள்ளே நம்ம போகலை, ஆனால் இது உண்மை, அடிப்படையில் உண்மை. ஏன் இந்த நடிகைகள்லாம் டிவோர்ஸ் போயிடுறாங்க? ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வந்து தான் வந்து விவாகரத்துக்கு போகிறாங்க. அது காரணம் என்னென்னா, ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ வேணாம்னு சொல்லி வந்து ஒரு அவங்க நினைக்கலாம், அல்லது அந்த கணவன் வந்து அந்த நடிகரோ அல்லது அந்த இயக்குனரோ, நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிறோ அந்த நடிகரோ அந்த இயக்குனரோ இவங்ககிட்ட ஏன் நம்ம அடிமையாக இருக்கணும்னு நினைக்கலாம். அல்லது இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அதிகாரம் செலுத்தும் போது அதை எதிர்த்து கேட்குற கணவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டைவர்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் நடக்குது. ஏன் நடிகைகளோட டைவர்ஸ் வந்து எளிதாக நடக்குதுன்னா இதுதான். எதிர்த்து கேள்வி கேட்டால் அந்த புருஷனை டைவர்ஸ் பண்ணுவாங்க. அவன் கொஞ்சம் அப்படியே ஒபீடியண்ட்டாக இருந்தான்னா, அவன் சொல்கிறத இவங்க சொல்கிறத கேட்டு விசுவாசமாக இவங்களுக்கு அடிபணிஞ்சிருந்தான்னா அவன் கண்டினியூ பண்ணலாம். இவங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவன் மாற்றிக்கணும். பல நடிகர்கள் இயக்குநர்கள் வந்து நடிகைகளுடைய தங்களுடைய மனைவிக்கு ஏற்ற மாதிரி லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டவங்க, இல்லை மனைவியோட லைஃப் ஸ்டைலை லைஃப் ஸ்டைலை ஏற்றுக்கிட்டவங்க கணவனாக கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த வகையில் விக்னேஷ் சிவன் வந்து மனைவிக்கு ஏற்ற புருஷனாக வந்து அவர் நடந்துக்கிற போது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. Nayanthara வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், புகழோட வெளிச்சத்தில் வந்து Nayanthara இருக்கிறாங்க இன்றைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது விக்னேஷ் சிவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருட்டில் இருக்கிறாரு. அப்போ இன்னும் அவர் வெளிச்சத்துக்கு வரல, பெரிய அளவுக்கு பிரகாசமாலாம் அவர் பேசப்படவே இல்லை. பல பல படங்கள் இயக்கக்கூடிய படங்கள் வந்து கைவிட்டு போச்சு. ஆனால் படம் இயக்கிக்கிட்டு தான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது Nayanthara கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இல்லைன்னு சொல்லி Nayanthara ஒரு வேளை நினைக்கலாம். ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு கோபமாக இருந்தாலும் அதை இணையத்தில் வந்து காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ் வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து காட்டாமல் நேரடியாக கணவனை கூப்பிட்டு ஒரு ரெண்டு அறை விட்டால் கூட பிரச்சனையே கிடையாது, வெளியே தெரியாமல் போயிட்டுருக்கோம். இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பதிவு போட்டு நீக்கும் போது இது யாருக்காக போட்டாங்க, எதுக்காக போட்டாங்க, ஏன் போட்டாங்க, எப்படி போட்டாங்க, எதுக்காக நீக்கினாங்க, அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. சும்மா இருக்கிற குரங்குகளாம் வந்து இவங்க மெல்றதுக்கு வந்து வேலையை கொடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ மூன்று குரங்குகளும் அதை வச்சு தான் மென்னுட்டு இருக்கிறானுங்க.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you very much sir.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.